Vendhar தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான jodhida saval நிகழ்ச்சி. தொகுத்து வழங்குவதற்காக நான் ஹரிணி சாந்தி. வழக்கம் போல இன்றைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஐயா கிட்ட 2025 புத்தாண்டு நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு புத்தாண்டுக்கான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஐயா.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். Vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா ரசிகர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இன்புற்று வாழணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். இந்த வருஷம் 2025 உலகத்தில் அமைதி தேடணும், இந்த அமைதி வாழணும். அமைதியாக இருக்கிறதுக்கான வழி என்னவோ நம்ம போராடுறது நல்லது. மெடிடேஷன் மூலியமாகவோ இல்லைன்னா மக்களோட ப்ரேயர் மூலியமாகவோ பக்தி மார்க்கத்து மூலியமாகவோ இந்த பக்திகள் செய்யக்கூடிய பக்தி வழியாக இருந்து தெய்வ வழிபாடுகள் செஞ்சு உலகத்துக்கு வந்து பீஸ், அதாவது அமைதி, அமைதி தேவை. நிறைய இடத்துல போராட்டங்கள், நிறைய நிறைய இடத்துல சண்டைகள், தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத எல்லா இடத்துலையும் பாம்பு பிளாஸ்ட் ஆகுது, எல்லாரையும் போருக்கு சண்டைக்கு ஆயத்தமாயிடுறாங்க. ஸோ அந்த ஆயத்தங்கள்லாம் வரக்கூடாது. அந்த ஆயத்தங்கள்லாம் அமைதியாக இருக்கணும். இந்த உலக நாடுகள் அமைதியாக இருக்கிறதுக்கான வழிமுறைகள் எங்கள் சார்பாகவும் எங்கள் vendhar TV சார்பாகவும் இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை வழிகளையும் மக்கள் எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுறோம். எல்லாரும் நல்லா இருந்து இன்புற்று வாழணும். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சார், உங்களுடைய வார்த்தைகள் படியே எல்லோரும் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப நிம்மதியாகவும் இந்த ஆண்டை கழிக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இன்னைக்கு முதல்ல நம்ம வந்து புத்தாண்டு பற்றி தான் ஃபுல்லாக பேச இருக்கோம். ஆரம்பத்தில் முதல் கேள்வியே வந்து 2025 புத்தாண்டு அப்படின்றது தமிழக மக்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுவும் 2025 முதன்மையாக பெண்கள் பாதுகாப்பு ஒரு திட்டத்தை எடுத்துன்னு வந்துடுவாங்க. ஒரு முக்கியமான ஒரு திட்டம் அறிவிக்கப்படும். அந்த திட்டம் பெண்கள் பாதுகாப்பு, வன்கொடுமைகள், பாலியல் தொல்லைகள், இதில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை மாற்றக்கூடிய தன்மை ஒரு சட்டம் இயற்றப்படும். ஒரு கொடுமையான தண்டனைகள் வந்தால் தான் இந்த பிரச்சனைகள் வழி வரும். ஸோ தண்டனைகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு இது சட்டத்தை ஏற்றிடுவாங்க. அந்த சட்டம் ஏற்ற சொல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பேரும் வழியும் கிடைக்கும். அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையான விஷயமா இருக்குது தண்ணீர். இந்த மே மாதம் சில தண்ணி பிரச்சனைகள் ஆங்காங்கே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில கடல் மட்டங்கள் வழிகளில் சில தண்ணிகள் வந்து அதிகமாகுதுன்று சில வழிகளில் பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கான வழிமுறைகள் பார்ப்பாங்க. அது இல்லாமல் நீர்த்தேக்கங்கள், இந்த நீர்த்தேக்கங்களுக்கான வழிமுறைகள் செயல்படுத்தப்படும். அது இல்லாமல் மூணாவதாக மக்களுக்கு தேவையான நிறைய என்டர்டைன் வரும். பீச் சம்மந்தப்பட்ட இடத்துலையும் மக்களுக்கு ஒரு புது வழியான வரவுகள் ஏற்படும். அது இல்லாமல் என்டர்டைன்மெண்ட்லேருந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புது வரவுகள் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ஏற்படுத்தும். அது இல்லாமல் தொழில் ஸ்தாபனங்கள், இந்த தொழில் ஸ்தாபனத்தில் இண்டஸ்ட்ரி ரொம்ப டெவலப் ஆகும். பர்டிகுலராக இவி வெஹிக்கல்ஸ். இந்த இவி வெஹிக்கல்ஸ் வந்து நிறைய வந்து பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு எடுத்துனதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து வழிமுறைகள் நல்லாயிடும். ரோட் ரெகுலேஷன்ஸ், வழிமுறைகள் எல்லாத்துக்குமே வந்து வழிமுறைகளை வந்து ப்ராப்பராக போகிறது, மக்கள் பாதுகாப்பு தன்மைகள் வந்து ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்திடுவாங்க. இது இல்லாமல் நமக்கு மிகப்பெரிய பணக்கார வழியாக இருக்கக்கூடிய அமெரிக்காவோ இல்லை லண்டனோ இருக்கவங்க பிஸ்னஸ் தொடங்கிடுவாங்க. இந்த பிஸ்னஸ் செல்ஃபோன் சம்மந்தப்பட்டது, புது வழியான வழிகள். செல்ஃபோனில் வந்து சிம் கார்டு தேவைப்படாது, அதுக்கான வழிமுறைகள். அது இல்லாமல் உள்ள எங்கே போனாலும் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் நீ பேசக்கூடிய தன்மைகள், புது வழியான செல்ஃபோன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதோட முதன்படியாக மேனுஃபேக்சரிங்கே தமிழ்நாட்டில் தான் நடக்கும்.
ஓ
தமிழ்நாட்டு வழிகள் வரும், சில மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகள் நல்ல படிப்பு கவனத்துக்கான செயல்பாடுகள் ஏற்படுத்துவாங்க. கல்வித்துறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். புது வழியான கல்வித்துறைகள், புது வழியான செயல்பாடுகள் ஏற்றப்படும். அந்த மாதிரி நன்மைகள் ஏற்படுறதுக்கான தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இடம். அது இல்லாமல் பெண்களுக்கு வந்து நிறைய படிப்பு வழிகளை வந்துடுவாங்க. பெண்கள் புது புது இடத்துல வந்து புதுசாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில ஏற்படுத்துவாங்க. கட்சியில் சில ப்ராப்ளங்கள் ஏற்படலாம். சில கட்சிகளுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுத்திக்கும். சில கட்சிகள் முக்கியமான கட்சிகள் ஒன்றா சேர்ந்துடும். சில முக்கியமான கட்சிகள் ஒன்றா சேர்ந்து ஒரு எதிர்ப்பு நிலைகளை ஏற்படுத்தி ஒரு எதிர்ப்பு நிலைமை எடுத்துனதுக்கான வழிகள் 2025 இருக்குது. மார்ச் மாதம் சனியோட மாற்றங்கள் ஏற்படப்போ பலவிதமான மாற்றங்கள் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கு. பர்டிகுலராக அதே நேரத்தில் கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை இந்த 3 இடத்துலையும் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அது இல்லாமல் ரோடு வழி ரொம்ப வந்து ரோடு வந்து ரொம்ப கனெக்டிவிட்டி போகிறதுக்கான ரோடுகள் எல்லாமே ஏற்றப்படும். 3 பிரிட்ஜுகள், முக்கியமான 3 பிரிட்ஜுகள் ஏற்றப்படும். அந்த 3 பிரிட்ஜுகள் அது குயிக்கான வழியாக முடித்து செயல்படுவாங்க. அது இல்லாமல் மெட்ரோ ட்ரெயின் ரொம்ப அதிகமான நல்ல சேவை தன்மையாக ஏற்பட்டுரும். அது இல்லாமல் முதன்மையான இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள். ஸோ ஆல் இந்தியா லெவலில் தமிழ்நாடு ஒரு முதன்மையான வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. முதன்மையான செயல் திட்டங்கள், முதன்மையான செயல்பாடுகள் நடக்கும். அது இல்லாமல் நீர்த்தேக்கங்கள் ஏற்படுத்துறதுனால இவங்களோட வழிபாட்டில் மக்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் காவாலையோ எதுலையோ தண்ணிகள் வந்து நிற்காத அளவுக்கு எல்லா வழிகளையும் வழிமுறைகளையும் மாற்றிடுவாங்க. மூணாவது சுகாதாரம். சுகாதார மேன்மைகள் வந்து தமிழ்நாட்டில் நல்லபடியாக ஏற்பட்டுரும். சுகாதாரத்தில் வந்து முதன்மை பெறும். சுகாதாரத்தில் வந்து நிறைய இடத்துல குப்பைகளே இருக்காது. ஒரு குப்பைகள் இல்லாத இடத்த வந்து ஒரு தூய்மை தத்துவத்தை எடுத்துனதுக்கான தத்துவங்கள் இவங்க எடுத்துன்னு வர போகிறாங்க. அது நடக்க போது தன்மைகள் சில இடத்துல வன்முறைகள், சில இடத்துல குழப்பங்கள் ஏற்படும். அதை மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமைகள் உண்டுன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ 2025 தமிழ்நாட்டுக்கு மொத்தமாக எப்படி இருக்குன்றதை சொல்லிட்டீங்க. இந்தியாவுக்கு 2025 எப்படி இருக்கும் சார்? என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும், என்னென்ன மாதிரியான ஏற்றங்கள் இருக்கும் சார்?
அதாவது அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சி பண்ணுறதுனால மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மூலிமா ஆல் இந்தியா லெவலில் மிகப்பெரிய போராட்டங்கள் ஏற்படும். 2-3 மாநிலங்களுக்கு சரியான வழிமுறைகள் இருக்காது. அந்த 2-3 மாநிலங்களால் போராட்டங்கள் எதிர்த்து போராடக்கூடிய நிலைமைகள் வரும். அந்த நிலையில் சில பிரச்சனைகளுக்கு வந்து சில கட்சிகளுக்கு வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனாலும் ஆல் இந்தியா லெவலில் வணிகம், இந்த வணிகத்தில் முதன்மை வரும். அதுவும் உலக நாடுகள்லேயே முதன்மையான வர்த்தகங்கள் வந்து இந்தியா பண்ணும். அது மார்ச் மாதத்தில் ஒரு பெரிய அமெரிக்கனோட வர்த்தகத்திலே சொல்லுவாங்க, உலக நாடு வர்த்தகத்திலே மிகப்பெரிய ஏர்னிங் வரக்கூடிய நிலையை எடுத்துன்னு வந்துடுவாங்க. நிறைய ரொம்ப ஏர்னிங் வரக்கூடிய நிலைமைகள் எடுத்துன்னு வந்துடுவாங்க. அது இல்லாமல் ஆர்ப்பாட்டங்கள், விவசாயிகளோட ஆர்ப்பாட்டங்கள், விவசாயிகளுக்கு தேவையான வழிகள், இது சில செயல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எடுத்துன்னு வருவாங்க. இருந்தாலும் ஒரு 3-4 மாநிலங்களுக்கு செயல்பாடுகள் ரொம்ப குறைவாயிடும். அந்த செயல்பாடுனால ஆர்ப்பாட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மத்திய மந்திரியில் முக்கியமாக டெல்லி, ஹரியானா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இந்த இடத்துல சில பிரச்சனைகள், சில செலவுகள் எதிர்பார்க்காத கெலாமிட்டிஸ்னால சில செலவுகள் வர்றதுனால அது சரியான வழிமுறைகள் இல்லாதப்போ சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இருந்தாலும் வழிமுறைகள் மாறி ஆல் இந்தியா லெவலில் நல்லா, ஆனால் ஆல் இந்தியா லெவலில் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், நல்ல வழிகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் இது வரைக்கும் பார்க்காத ஒரு இதுவை உச்சத்தை தொடக்கூடிய நிலைமை வரும். ஸோ ஒரு டைம் கொஞ்சம் குறையலாம். ஆனால் பிப்ரவரி மாதத்துலேருந்து ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும். மார்க்கெட்டில் சில பொருட்கள் புது வழியாக வந்துடும். அந்த புது பொருட்கள்னால நிறைய எங்கே பார்த்தாலும் இவி வெஹிக்கல், அது இல்லாமல் பொல்யூஷன் கண்ட்ரோல்ஸ், இது எடுத்துன்னு வரதுக்கான வழிகள் எடுத்துன்னு வந்துடுவாங்க. அது இல்லாமல் நிறைய வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் வந்து இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் வந்துடும். ஹையஸ்ட் ஃபாஸ்டஸ்ட் ஸ்பீடு ஓடக்கூடிய ஒரு ட்ரெயினும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி வழி பண்ணுவாங்க. அது இல்லாமல் எங்கே பார்த்தாலும் மெட்ரோ ட்ரெயின் வந்துடும். எந்த ஏரியாவுக்கு போனாலும் மெட்ரோ ட்ரெயினில் போகலாம் அப்படின்ற ஒரு செயல்பாடை, ஒரு பெரிய திட்டத்தை உருவாக்கிடுவாங்க. அது இல்லாமல் நிறைய பாலங்கள் வரும். பர்டிகுலர் அவங்க பார்த்தீங்கன்னா அகமதாபாத், அது இல்லாமல் ஹரியானா, அது இல்லாமல் உத்தரகாண்ட், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்த்தில் இமயமலை போகக்கூடிய ஒரு புது வழி இமயமலை போகிறதுக்கான ரூட் நம்ம ஏற்படுத்திடுவாங்க. சைனாவுக்கு போய் கேட்க வேணாம், கேட்காமே நம்ம ரூட்டுக்கு வந்து பாதைகளை போட்டு மக்கள் அங்கே போய் பார்த்துட்டு வரக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக ஏற்படும். அப்போது அந்த மக்கள் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் கெலாமிட்டிஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ராப்ளம் மழை இருக்குது. பிப்ரவரி மார்ச், இந்த பிப்ரவரி மார்ச்சில் மிகப்பெரிய மழைகள் ஏற்பட்டு மக்களோட இது வரும். அதுவும் நார்த்தில் சில பிரிட்ஜுகள் உடஞ்சிரும், சில போகிற பாதைகள் இருக்காது. அந்த பாதைகளால் சில தொந்தரவுகள் ஏற்படும், சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எப்படி நம்ம வழி பண்ணாலும் பண வீக்கம் நமக்கு வரும்.
இந்த பணவீக்கம் வர்றதை தவிர்க்கிறதுக்கு பல வழிகள் போராடுவாங்க. ஸோ நமக்கு இருக்கிறது கேஸ் சோர்ஸ். அந்த கேஸ் சோர்ஸை வச்சுன்னு மட்டும் பண்ண முடியாது. விவசாயிகளோட நிலங்கள், பயிர்கள், நிறைய தொழில்கள் நம்ம பண்ணால் அந்த பயிர்கள் மூலயமா விலைவாசிகள் ஏறப்போ நம்ம தான் முதன்மை வர்றதுக்கான வாய்ப்பு வரும். ஸோ பல நாடுகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தன்மைகள், ஸோ பல நாளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய தன்மைகள், உணவு வர்த்தகங்கள் இந்தியாவில் இன்னும் பலமாக இருக்குது. அதை அழகாக செஞ்சாங்கன்னா அதுக்கான வழிமுறைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை எடுத்துன்னு வரதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் இந்த தடவை விவசாயிகளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வழிகள் அவங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ஆல் இந்தியா லெவலில் ஒரு பேசி ஒரு முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் முன்னுரிமை பார்த்தீங்கன்னா நமக்கு பதற்ற நிலைமைகள் ஏற்படும். அதாவது சைனா இருக்கக்கூடிய இடத்துலையும், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இடத்துலையும், அது இல்லாமல் பங்களாதேஷ் இருக்கக்கூடிய இடத்துலையும் சில எல்லை பதற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த எல்லை பதற்றங்கள் ரொம்ப இருக்கும். அது இல்லாமல் மார்ச் மாதம் சனி எதுக்கு போய் உட்கார்றான்? மீனத்தில். ஸோ மீனம்ன்றது தண்ணிக்கு உட்பட்டது. ஸோ தண்ணியால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மிகப்பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் வந்துடும். அப்படி வர சொல்ல மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படும். ஸோ கடல் வழியாக மார்க்கங்கள் பிரச்சனை, கடல் வழியாக போர் கப்பல்கள் வரக்கூடிய நிலைமைகள், சில பதற்ற நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படுத்தி அடங்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். மார்ச், ஏப்ரல், மே அமெரிக்கா சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில ப்ராப்ளத்தால் சில பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்காம போகலாம். சில பொருட்கள் அதிகமான விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அத்தியாவசிய பொருட்கள் சில ஏற்றங்கள் இருக்க செய்யும், அதுக்கான வழிமுறைகள். ஆனால் அதிகமான டேக்ஸ் வர்றதுனால சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதிகமான டேக்ஸ் வராத அளவுக்கு பார்க்கக்கூடிய தன்மை வேணும். அப்படி இல்லைன்னா பண வீக்கங்கள் ஒரு சில நமக்கு டேக்ஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத சில பொருட்கள் ஏறும், எதிர்பார்க்கவே மாட்டோம் இந்த பொருளை ஏற்றக்கூடிய நிலைமை வந்துடும். அந்த நிலைமை ஏற்படக்கூடிய தன்மைகள் இருக்குது. அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு புது வழிமுறைகள் எடுத்துன்னு வரும், புது விதமான சட்ட திருத்தங்கள் எடுத்துன்னு வரும். அதுக்கான வழிமுறைகள் நல்ல ஒரு செயல்கள் எடுத்துன்னு வரும். அது இல்லாமல் முக்கியமாக அவங்களும் பெண்கள் பாதுகாப்புக்கான வழிமுறைகள் எடுத்துன்னு வந்துடுவாங்க. ஸோ முக்கியமான இந்த பாலியல் தொழிலேருந்து விடுபடுறதுக்கான வழிகள் எல்லாத்துக்கும் செயல்களும் அவங்க பண்ணக்கூடிய நிலைமை மிகப்பெரிய அளவில் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எடுத்துன்னு வந்து ஒரு புது திட்டத்தை அறிவித்து அதுக்கான வழி வரும். அது இல்லாமல் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும், பலவிதமான வழிகள் ஏற்படும். அது இல்லாமல் நிறைய நியூ இன்வென்ஷன் வந்துடும். அது இல்லாமல் ட்ரோன்ஸ் வந்துடும். ட்ரோன்ஸ் வந்து நமக்கு தேவையான வழிபாடுகள் செய்யக்கூடிய தன்மை வந்துடும். நிறைய பேர் நிறைய டெலிவரி பண்ணக்கூடிய பாய்ஸ் வந்து நிறைய வந்துடுவாங்க. பிஸ்னஸ் வர்த்தகங்கள் மிகப்பெரிய அளவில் பெருகிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்தியா நம்பி பல கண்ட்ரிகள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிலை வரும். பர்டிகுலராக தமிழ்நாடுக்கு வரும். இது நடக்க போகிறது நம்ம எல்லாம் எதிர்பார்ப்போம்.
சார், ஒரு சில இடர்பாடுகள் இருந்தாலுமே 2025 வந்து இந்தியாவுக்கு ஒரு சிறப்பான ஆண்டா அமையும் நம்புகிறோம். அடுத்ததாக இப்போ பார்க்க போகிறப்ப 2024 வரைக்குமே உலக நாடுகளில் வந்துட்டு இந்த போர் பிரச்சனைகள், எல்லை பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் நிறையவே இருந்துச்சு. இதனால நிறைய உயிரிழப்புகளையும் உலக நாடுகள் சந்திச்சிச்சு. இப்போ இந்த 2025 வந்து உலக நாடுகளுக்கு எப்படி இருக்கும் சார்?
உலக நாடுகள் அமெரிக்கா புது வழியாக ஏறக்கூடிய பிரசிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தா முக்கியமாக யூரோப் கண்ட்ரிக்கு வந்து மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஸோ இந்த யூரோப் கண்ட்ரியில் நிறைய பணங்கள் பிரச்சனை ஏற்பட்டுரும். ரெண்டாவது எக்கனாமிக் க்ரோத் அங்கே குறைஞ்சிரும். ஸோ அந்த எக்கனாமிக் க்ரோத் குறையிறதுனால அவங்க சில வரி விதிப்புகளை ஏற்படுறதுக்கான நிலைமைகள் ஏற்படும். அது மூலியமாக கொஞ்சம் அவசியப்படுவாங்க. சில பொருட்களை விலை கொடுத்து வாங்கவே முடியாது, அந்த மாதிரி விலை உயர்ந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள், அதுவும் பர்டிகுலராக அவங்க உணவுப் பொருட்கள் வந்து ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்பட போகுது. அது நிலைமை ஏற்படும். அது இல்லாமல் முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ், சில முஸ்லீம் கண்ட்ரீஸில் நிறைய சண்டைகள் ஏற்பட்டுரும். அது இல்லாமல் பர்டிகுலராக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ்லாம் நிறைய சண்டைகள் ஏற்பட்டுரும். அது இல்லாமல் நார்த் வெஸ்ட் அதில் இருக்கக்கூடிய அந்த சண்டைகள் வர்றதுனால மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வந்து ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படும். அங்கே நிறைய வந்து பணம் ஏற்றங்கள் ஏற்பட்டுரும். ஸோ ஒரு பேலன்ஸ் இல்லாத நிலைமைகள் ஏற்படும். அப்போ ஏற்படுறதுனால அவங்களுக்கு என்னென்னா பணம் வர்த்தகங்கள் வந்து செய்ய முடியாமல் எல்லா பொருட்களையுமே ஏற்றி விற்பாங்க. சாதாரண ஒரு பொருளை இவ்வளோ ரூபா கொடுத்து சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அந்த கண்ட்ரிக்கு வந்துடும். ஸோ ஒரு டூரிஸ்ட் பண்ணால் அந்த டூரிஸ்டால் தாங்க முடியாது. அந்த டூரிஸ்ட் தாங்க முடியாத நிலைமைக்கு சாப்பாடு விலைகள் அதிகமாக இருக்கும். அந்த நிலைமைகள் ஏற்படுத்திப்பாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் ஏற்படும். அவங்க நிறைய அந்த டூரிஸ்ட்டை எதிர்பார்த்து இருந்தாலும் சில வழிகளை மாற்றுவாங்க, இருந்தாலும் மாற்ற முடியாது, நிறைய விலைகள் ஏறிடும். இது இல்லாமல் பதற்ற நிலைமைகள் மார்ச் மாதத்துலேருந்து ஜூலை வரைக்குமே மிகப்பெரிய பதற்ற நிலைமைகள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி ஸ்டார்டிங்லேருந்து மார்ச் வரைக்குமே சில பதற்ற நிலைகள், சில போர்கள் ஆகி சில இடத்துல நிறுத்துவாங்க. நிறுத்தி அதுக்கப்புறமா திரும்பியும் இந்த ஏப்ரல் மேலாம் இந்த பதற்ற நிலைமைகள் வரும். ஆனால் குரு ரிஷபத்தில் போய் உட்கார சொல்ல ஒரு பெரிய பலனை கொடுத்துரும். அதெல்லாம் மீனத்தில் போய் இவன் போய் உட்காரான். எல்லாமே ஜலராசிகள், சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்டது. இந்த ஜலராசியில் நிற்கக்கூடிய அந்த குரு போய் ஜலராசியில் போகிறதுனால என்ன ப்ராப்ளம் வரப்போகுதுன்னா மிதுனத்தில் போய் உட்காரோம். மிதுனத்தில் குரு உட்காரக்கூடாது. மிதுனத்துலேயும் சரி, மிதுனத்தோட பார்வை தனுசில் போய் உட்காரும். தனுசில் உட்காரனால அந்த பார்வை குருவோட பார்வை இருக்கிறதுனால அந்த அவருக்கு வந்து ப்ராப்ளங்களை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதே இல்லாமல் மிதுனத்தில் போய் உட்காரப்போ மறைவு ஸ்தானத்தை கொடுத்துருவான். அப்போது ஜலராசியாக இருக்கக்கூடியவை ஜலராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து திரும்பியும் கும்பத்தில் போய் ஜலத்தில் போய் உட்காந்துரும். இந்த ஜலத்தில் உட்கார சொல்ல எல்லாமே வந்து ஜலத்தில் போய் உட்காரும். எல்லாமே உட்கார சொல்ல பார்த்தீங்கன்னா தண்ணி வழியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடல் மார்க்கமாக சில குழப்பங்கள், சில சீற்றங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு கடல் வழியாக வர்த்தகத்தில் வந்து பிரச்சனைகள், இல்லை கடல் வழியாக சண்டைகள் போட்டுக்கிறது, அந்த மாதிரி நிலைமைகள் இந்த உலக நாடுகள் ஏற்படும். கடல் வழியான போக்குவரத்து சண்டைகள் ஏற்படுறதுக்கான. அதே நேரத்தில் கடல் வழியாகவும் டெவலப் ஆகிற விஷயமும் வரும். அதே நேரம் கடல் வழியாக இந்த வர்த்தகங்களை சண்டை போடுற நிலைமைகள் ஏற்படும். இல்லை சில கண்ட்ரிகள் ஒன்று கண்ட்ரிகள் கடல் வழியாக போர் சலனங்களை ஏற்படுறதுக்கோ இல்லை பெரிய கப்பலை எடுத்துன்னு வந்து நிற்க வைக்கிறதுக்கோ அந்த சலனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் பதட்ட நிலைமைகள் western countries, Europe countries, western countries, middle ஈஸ்டில் இருக்கக்கூடிய கண்ட்ரிகள் இந்த வருஷம் 2025 ரொம்ப ஒரு பதட்ட நிலைமை ஏற்படுற நிலைமையை ஏற்படுத்திப்பாங்க. அது அவங்க ஒரு கூட்டு முயற்சியாக செஞ்சு வழி பண்ணாங்கன்னா, ஒரு மாநாடு நடத்தி வழி பண்ணாங்கன்னா அந்த கூட்டு முயற்சியில் எல்லாத்தையும் அவங்க மாற்றக்கூடிய தன்மைகள் வரும். அந்த இடத்துல அந்த பீஸ் நிலைமைகள் ஏற்படுறன்றதை என்னோட வேண்டுகோள்.
இந்த தண்ணினால ஜலத்தினால பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆரம்பத்திலே சொன்னீங்க தண்ணி பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. எந்தெந்த பகுதிகளில் இந்த தண்ணி பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
சென்னை முக்கிய நகராக இருக்கக்கூடிய சென்னை, பாரிஸ் அந்த மாதிரி இந்த இடத்துல புரசவாக்கம், அது இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகள், சென்னையோட சில புறநகர் பகுதிகள், டி நகர், இந்த சம்மந்தப்பட்ட இடத்துல சில தண்ணி பிரச்சனை. அது இல்லாமல் முக்கியமாக பெங்களூரில் தண்ணி வரத்து கம்மியாகிட்டு இருக்குது, ரொம்ப வரத்து கம்மியாக இருக்குது பூமியில். ஸோ அதனால் அவங்களுக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் பூமியோட வரத்துல இல்லை. ஸோ அது வந்து வெளியே போட்டக்கூடிய நிலை. அப்படியே அவங்க நிறைய அவங்க கட்டி தேக்க வச்சுருந்தா கூட அந்த தண்ணி வந்து ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதனால் அவங்க சில கடல் மார்க்கமாக இருக்கக்கூடிய இடத்துல தண்ணியை எடுத்து செஞ்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம சென்னையிலேருந்து அவங்களுக்கு தண்ணி கொடுக்குற மாதிரியா. ஸோ நம்ம கடல் வர்த்தகத்தை வந்து நம்ம சுத்திகரிக்கிறோம். அந்த சுத்திகரிக்கிற தண்ணி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமை அது ஒரு பைப்லைன் வச்சு அவங்களுக்கு செயல் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பர்டிகுலராக பெங்களூருக்கு வந்து அஃபெக்ட் ஆகுதுன்றதை சொல்கிறேன்.
சார், இப்போ இந்த கோடை வெயில் எப்படி சார் இருக்கும்?
பர்டிகுலராக இந்த வருஷம் இது வரைக்கும் பார்க்காத ஒரு வெப்பத்தை பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது. பிப்ரவரியிலே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேருந்தே பார்த்தீங்கன்னா குளிருக்கு இருக்கும், காலையில் பயங்கர வெயில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதாவது ஜான்வரி எண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் மே மாதம் 3 டிகிரி 4 டிகிரி, அதாவது லாஸ்ட் டைமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி இந்த வாட்டி 3 டிகிரி 4 டிகிரி வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். வெப்ப சூழ்நிலையினால பூமிக்கு வந்து சூடு அதிகமாக இருக்கும். இந்த பூமி சூடமாக அதிகனால இன்னர் பார்ட் சர்க்கிளாக இருக்கக்கூடிய இந்த பூமியில் இன்னர் பார்ட்டில் சில குழப்பங்கள் ஏற்படும். அதனால தான் மலை சரிவுகள் வரலாம். ஸோ அதனால் என்ன ஆகும்னா மலை சரிவுகள் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2-3 இடத்துல மலை சரிவுகள் வரும். ஒன்று இமயமலை, இது வரைக்கும் அண்டார்டிகா போன்ற இடத்துல இது வரைக்கும் பார்க்க ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு ஊரே பனிக்கட்டி விழுந்துட்டுருக்கு. அது இல்லாமல் மிகப்பெரிய ஊர் போல் இருக்கக்கூடியது, அதாவது தமிழ்நாடு சைஸ் இருக்கக்கூடிய அளவாக இருக்கக்கூடிய ஒரு அளவாக இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய பனிக்கட்டி விழுந்திருப்பது. அப்படி விழ சொல்ல மக்கள் வந்து அந்த தண்ணி மட்டங்கள் ஏறத்துக்கான வாய்ப்புண்டு. அது இல்லாமல் பள்ளங்கள் ஏற்படும். சில இடத்துல பள்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில இடத்துல ரோடு விரிசல் ஆகிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் பெருசாக ஆகிடாது, ஆபத்து வராது. ஆனால் ஜப்பான், இந்தோனேஷியா, அது இல்லாமல் யூரோப், இந்த 3 கண்ட்ரிலையும் இது வரைக்கும் பார்க்காத வேல்கனோவை பார்ப்பாங்க. அந்த வேல்கனோ மிகப்பெரிய அளவில் எரிஞ்சு வழி பண்ணக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது கடல் மார்க்கமாக இருக்கக்கூடிய வேல்கனோவாக இருக்கலாம். அது சடனாக சின்னதாக வரும், மட மட மடமடன்னு அப்படியே படர்ந்துடும். அது மூலிமா அந்த ஏரியா இருக்க சில மக்களுக்கு ஆபத்துகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறாங்க.
சார், மழை பற்றி வெயில் பற்றி எல்லாமே பேசியாச்சு. இப்போது 2025 நோய் தொற்றுகள் வந்து எந்த அளவுக்கு பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்? கடந்த ஆண்டுகள் இருந்த மாதிரி கொரோனா மாதிரி பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
ரெண்டு புது வகையான நோய்கள் உருவாகும். அந்த நோய்கள் பர்டிகுலராக நமக்கு எடுத்தீங்கன்னா இந்த காப் சம்மந்தப்பட்டதில் வந்து சளியாகி உடலோட ஃபீவராகி அந்த ஜுரத்தில் வந்து மக்களுக்கு வந்து இறங்கே இறங்காது. ஒரு 25 days 15 days கண்டினியூஸாக இருந்து ஒரு ஹெல்த்தை வந்து குறைக்கும். அது இல்லாமல் பிளேட்லெட் வந்து இம்ப்ரூவ் ஆகாது. ஸோ ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் ஆகாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த நோய்க்கான மருந்து அவங்க எடுத்துன்னு வந்துடுவாங்க. மருந்துகள் பலவிதமான மருந்துகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் இந்த மாதிரி நோய்கள் வர சில இந்த கண்ட்ரி இல்லாமல் யூரோப் கண்ட்ரி, ஆப்பிரிக்காவில் சில ஒரு முதிர் நோய்கள் ஏற்பட்டு அப்புறம் மறைஞ்சிரும். ஆனால் இந்தியாவில் பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் இந்தியாவில் பாதிப்பு இருக்கக்கூடிய என்னென்னா நம்ம பசங்களுக்கு எல்லாருக்கும் இம்யூன் பவர் குறையுது. அது இல்லாமல் கால்சியம் சம்பந்தப்பட்ட உடலோட பிரச்சனைகள் ஏற்படுறது, சில ஹீமோகுளோபின் குறையுது. அதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கே இது வருது இப்போ. ஸோ இப்போ நம்ம உஷாராக இருக்க வேண்டியது என்னென்னா சின்ன குழந்தைங்கலேருந்து 16 வயசு வரைக்கும் கூடிய குழந்தைங்களுக்கு உணவு தத்துவத்தை ஏற்படுத்துங்க. உணவு வந்து எப்படி நம்ம சாப்பிட்ணும், காய்கறிகள் எந்த காய்கறிகள் நல்லா இருக்குது, எந்த காய்கறியில் ஹீமோகுளோபின் ஜாஸ்தியாக இருக்குது, அதை நம்ம எடுக்கக்கூடிய தன்மையை எடுத்துன்னு வரணும். பிள்ளைகளுக்கு இந்த வெளியே வாங்கி தர்றதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நமக்கு பசங்களுக்கு வந்து காலையில் எடுத்து டேட்ஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுக்குறது. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸில் கொலஸ்ட்ரால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுக்கறது, அவங்கள வந்து அப்படியே பக்குவமாக மாற்றுங்க. அப்போது இந்த பசங்க இந்த உணவு முறைகளை எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா ஸ்போர்ட்ஸில் விளையாடுவாங்க, வழிகாட்டியாக இருங்க, பிள்ளையோட கவனத்தை செலுத்துங்க. அப்புறமா ரொம்ப குறைஞ்சி போச்சு இந்த சின்ன வயசில், ஏன்னா நிறைய ஹார்ட் அட்டாக்ஸ் வருது. அது இல்லாமல் நிறைய வந்து இது வந்தது பேரலைஸ் அட்டாக். ஸோ ப்ரெஷர் சன்மை அதிகமாக இருக்கிறதுனால. ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா எந்த நோயினே தெரில, காப் சம்மந்தப்பட்ட வருது, ஆள் வந்து இதுவாயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலே சில நோயை கண்டுபிடிக்க முடியல, டைஃபாய்டு இருக்குமா மலே இருக்குமா, எது ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. அந்த நோய்க்கான அறிகுறிகள் தெரிய மாட்டேங்குது. சில வியாதிகள் நம்மளை அறியாமல் வந்து இம்யூன் பவரை குறைச்சி உடலோட தன்மையை குறைச்சது, ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடுறாங்க. இப்போ பசங்க பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தாலும் உடம்பு முடியல, கால் வலி சின்ன பசங்களுக்கு. ஸோ இதுக்கான வழிமுறைகளை எடுத்துடுவாங்க. இதுக்கான வழிமுறைகளை எடுத்துன்னு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு டாக்டருங்க பண்ணி ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு கேம்ப் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த உடம்பை வந்து நிலையம் பாதுகாத்து செயல் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மருத்துவத்துறையில் பல மருந்துகள் வந்துடும். சில நோய்கள் நமக்கு வந்தாலும் பலவிதமான மருந்துகள் நமக்கு வரப்போகுதுன்றதை சொல்லலாம்.
சரி, என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கப்ப எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம்.
நல்லதுன்ற
ஓகே சார், இப்போ இந்த 2025 வந்து எந்தெந்த ராசிகள் வந்து ரொம்ப உச்சமான நிலைமைக்கு போக போது, எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் சார், அதை பற்றி?
முக்கியமாக ரிஷபராசி யோகத்தை கொடுக்க போகிறது மிகப்பெரிய ரிஷபராசி. அதுலேயும் அவங்களுக்கு கிருத்திகை ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் மகர ராசி, மகராசியில் உத்திராடம், அது இல்லாமல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திருவோணம், இந்த நட்சத்திரங்கள் மிகப்பெரிய அளவில் இருப்பாங்க. மிகப்பெரிய எதிர்பார்க்க முடியாத அன்எக்ஸ்பெக்டட் வீடு, இடங்கள் வாங்குறது, லக்கு எல்லாமே வந்து அவங்களுக்கு அமையும். அது இல்லாமல் சிம்மம், சிம்மம் லாபத்தில் 11ல் போகிறார் குரு, பெரிய யோகத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பழைய வழிகள், அது இல்லாமல் அடுத்த இந்த வருஷம் அதாவது நியூ இயரில் பார்த்தீங்கன்னா இடங்கள் ரேட்டு ஏறிடும். பலவிதமான இடங்கள், ஒரு சாதாரண இடத்துல கூட நம்ம போய் இடம் வாங்க முடியாது, அந்த மாதிரி ரேட்டு அந்த மாதிரி குவிஞ்சிரும். அந்த நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். அப்போது இந்த சிம்மராசிகளை ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் ரொம்ப நல்ல. தனுசு, அதாவது ஆடிட்டிங் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் ரொம்ப டாப்பாக இருக்கும் இந்த வருஷம். அது மாதிரியா அந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை தவிர்த்து உங்களுக்கு எடுத்தீங்கன்னா துலாம், துலாத்துக்கும் அருமையான வழியாக இருக்குது. அதுவும் சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒன்றும் பலனாகும். ஸோ இந்த 5 ராசிகள் கொடி கட்டி பறக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கின்றதை சொல்கிறாங்க.
சார், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன ராசிகள் சார்?
ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசி மெயினாக உங்களுக்கு வந்து மீனம், கும்பம், கன்னி. கன்னி செயல்புகள், வேலைகள், வேலையோட வழிகள், கல்வித்துறைகள் எல்லாத்துலேயும் இறங்கிடும். மிகப்பெரிய படமாக இருக்கக்கூடிய ஒரு கன்னியா ராசி இருக்கிறவர், அந்த படம் ரொம்ப ஃப்ளாப் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை அவருக்கு ஏற்படும். ஸோ அதனால் கன்னியாக இருக்கவங்க மற்றவங்க பேரில் வச்சு செய்யுங்க, மற்றவங்க பேரில் வழி பண்ணி பண்ணுங்க. அதே நேரத்தில் வேலையில் டீக்ரேட் ஆகும், வேலையோட வச்சு நீங்கள் பிரச்சனையாகும். அதே தான் கும்பராசிக்கும் செயல்பாடு வரத்துக்கு முன்னாடி செலவு, எக்கச்சக்கமான விரயங்கள். மீனத்துக்கு வந்து நல்லா இருக்க மாதிரியா இருக்கும், ஏதோ ஒரு குழப்பம், தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. இந்த 3 ராசியும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், அடுத்ததாக வந்து தங்கம் வெள்ளி விலை, எரிபொருட்கள் விலை இதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு இருக்குங்களா?
எரிபொருள் ஓரளவுக்கு குறையலாம், ஓரளவுக்கு வழி வரலாம். ஆனால் எரிபொருளோட இருக்கக்கூடிய கேஸ், அது சம்மந்தப்பட்ட எண்ணெய், ஆயில் இதெல்லாம் பிப்ரவரி மாதம் ஏறும். ஸோ ஹையாக போகும். ஆனால் தங்கத்துக்கு சில குழப்பங்கள் ஏற்படுது. பிப்ரவரி மாதம் ஏதோ டேக்ஸோ ஏதோ வழியோ கட் பண்ணால் சடனாக இறங்கிடும். ஸோ பிப்ரவரி 14ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பிப்ரவரி மாதம் ஃபுல்லாகவே கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அந்த குழப்பங்கள் ஏற்படுறப்போ, இல்லை சண்டைகள் போர் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்கிறப்போ தொப்புன்னு விழலாம். ஸோ ரொம்ப கீழே விழும், ஒரு 1000 1200 இறங்கலாம். இல்லைன்னா அது முடிஞ்சு சில ப்ராப்ளங்கள் ஏற்ப சொல்ல திரும்பி அந்த உச்ச நிலைமைக்கு வரலாம். ஆனால் கோல்டு வந்து டிமாண்ட் இருக்குது. இப்போ கோல்டு வந்து ஒரு பர்டிகுலர் சோர்ஸ் தான் இருக்குது, அந்த எடுக்கிற இடமே ஒரு பர்டிகுலர் சோர்ஸ் தான் இருக்குது. அப்போது அந்த சோர்ஸ் எடுத்து முடிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக கோல்டோட ரேட் ஏறதான் போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் டேஸில் இது குறைஞ்சிரும். இந்த பிப்ரவரி மார்ச்லாம் ரொம்ப குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா திரும்ப படிப்படியாக ஏற்றுவாங்க. ஆனால் வெள்ளிக்கு டிமாண்ட் உண்டு. ஏன்னா இவி வெஹிக்கல், எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ், எல்லா வெஹிக்கல்ஸ்க்கு வந்து வெள்ளி தேவைப்படுது. அந்த காம்பனன்ட் அந்த வெள்ளி தேவைப்படுறதுனால வெள்ளி 2 லட்ச ரூபா கூட போகலாம் ஒரு கிலோ.
ஸோ 1,10,000 1,20,000 போகக்கூடிய நிலமை வெள்ளிக்கு இருக்குது. வெள்ளியில் எவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தைரியமாக நீங்கள் பண்ணலாம்.
சார், இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில் பங்கேற்று 2025க்கான பலன்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றி சார். அதோட vendhar TV சார்பாக உங்களுக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எல்லாரும் நல்லா, இந்த ஆண்டு எல்லாருமே நல்லா கொண்டாடுங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே இனிமையாக அமையட்டும். வணக்கம்.
நேயர்களே, இத்துடன் jothida saval நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.